தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் திருப்பூர் வடக்கம் அரசு கலை கல்லூரி நாட்டப்படுத்த மலரின் இணைந்து இன்று இருக்கக்கூடிய சிவன் மலையிலே மெகா பிளாஸ்டிக் கலெக்ஷன் டிரைவ் ஒரு கேம்பிங் நடத்தினோம் பிளாஸ்டிக் இல்ல தமிழ்நாடாக உருவாக்குவதற்காக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எவ்வளவு முன்னெடுப்பு எடுத்துட்டு வராங்கன்னு அனைவருக்கும் தெரிந்ததே இந்த ஒரு தடவை மட்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் அது அறவே அகற்றப்பட வேண்டும் பயன்படுத்தக்கூடாது நம்ம சரௌண்டிங்கை சுத்தமாக வச்சுக்கணும் ரெண்டாவது ஒவ்வொன்றா பார்க்குறோம் ஃபர்ஸ்ட் வந்து வாட்டர் பாடி இப்போ இந்த தடவை வந்து இந்த முக்கியமான பிரசித்தி பெற்ற கோயில் இதை நம்ம கிளீன் பண்ணோம்னா இந்த இடத்துல வரக்கூடியது இன்னும் நல்ல தூய்மை விடுறதுனால இந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணி இந்த இடத்த நம்ம வந்து கலெக்ட் பண்ணி பண்ணிடலாம் நமது நாட்டின் நல்ல குடிமகனாகவும் பூமியில் பொறுப்புள்ள குடிமகனாகவும் பொறுப்புள்ள ஒருமுறை பயன்படுத்தும் ஒருமுறை அகற்றி அறுசுழற்சிக்கு அனுப்புவேன் கூட்ட அரசு

तो पाइन पर टमाटो तो पाइन पर टमाटो तो हाँ ,right, पाइन पर टमाटो प्लास्टिक पाइगलाइ पाइन पर टमाटो प्लास्टिक पाइगलाइ पाइन पर टमाटो कापू कापू सूत्र प्रत्येक कापू सूत्र प्रत्येक कापू सुतो उल्लोप प्लास्टिक के पाइन पर टमाटो प्लास्टिक के पाइन पर टमाटो प्लास्टिक હૈં દર્જો બૈં દર્જો મંજે પૈયે પૈં દર્જો મંજે પૈયે પૈં દર્જો હૈં યે ચા